அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று இரவு ஒரு ரூபாய் நாணயத்தை யாருக்கும் தெரியாமல் இதுபோல் மறைத்து வையுங்கள், பரம ஏழையும் கோடீஸ்வரன் ஆவான். இன்னைக்கு வீடியோ பகுதியில் இந்த நாள் ரொம்ப சிறப்பான முழு பௌர்ணமி தினமும் அன்னாபிஷேக தினமும் ஒரு வெள்ளிக்கிழமை வர்றது ரொம்ப சிறப்பானது. இந்த நாளில் நீங்கள் என்னென்னலாம் பண்ண முடியும் பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். அதில் எது எதெல்லாம் உங்களால் முடியுமோ அதை எதெல்லாம் பண்ணிடுங்க. முதல் விஷயம், காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சு குளிச்சுட்டு மன ஒருநிலையோட உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலுமே அந்த வேண்டுதலை நீங்கள் வைக்கும்போது அது ரொம்ப வேகமாக நிறைவேற ஆரம்பிக்கும். அதன் பிறகு காலையிலேயே அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் அங்கே விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு அந்த நாளில் ஏதாவது ஒரு sivan கோயிலுக்கு போகணும். இந்த நாள் முழுவதுமே உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி நமசிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிட்டு வந்தும்போது இந்த நமசிவாய மந்திரம் உங்களுக்கு ரொம்ப வேகமாக சித்தி அடைய ஆரம்பிக்கும். நமசிவாய சித்தி அடையும் போது நம்மளுடைய கர்ம வினைகள் நீங்க ஆரம்பிக்கும். அதனால் நம்ம தொட்டது எல்லாமே துலங்க ஆரம்பிக்கும். மாலையில் அதே போல் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் வணங்கிட்டு, இந்த கோவில் sivan கோயிலாக இருக்கணும். வணங்கின பிறகு வீட்டுக்கு வந்து ஒரு தாம்பழ தட்டில் கொஞ்சம் பச்சரிசி, கொஞ்சம் மல்லிகைப்பூ, ஒரு கிளாஸில் தண்ணீர் வைத்துட்டு கொஞ்சம் நாணயங்கள் ஏதாவது ஒரு கொஞ்சம் சில்லற காசோ இல்லை ரூபா நோட்டை வைத்துட்டு நிலவை பார்த்த மாதிரி ஒரு ஆறு முப்பது மணிக்கு நிலவு வந்துடும் நினைக்கிறேன். இல்லாட்டி ஒரு ஏழு மணிக்கு கூட நீங்கள் பண்ணலாம், தவறு இல்லை. நிலவை பார்த்த மாதிரி உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை மன ஒருநிலையோட வேண்டிட்டு மனதை நிறுத்தி அதில் வேண்டுதல் வைக்கணும். அதன் பிறகு மல்லிகைப்பூ மற்றும் அரிசியை அபிஷேகமாக போட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்னா, அங்கேயே நிலவு பார்த்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல அமர்ந்து உங்களோட வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதல் உங்களுக்கு கிடைத்திருத்து, அதற்கு ரொம்ப நன்றி அப்படின்னு நிலவு பார்த்து வேண்டணும். அதே போல் சந்திர பகவான் காயத்ரி மந்திரத்தை இந்த நேரத்தில் நீங்கள் பிரயாணம் பண்ணும்போது அதோட சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் சந்திர பகவான் காயத்ரி மந்திரத்தை ஒரு மூன்று அல்லது ஏழு, ஒன்பது, இருபத்தி ஏழு இதில் எந்த எண்ணிக்கையில் அதிகமாக சொல்ல முடியுமோ அந்த எண்ணிக்கையில் மனதை ஒருநிலைப்படுத்தி சொன்ன பிறகு வீட்டுக்கு வந்து ஒரு ரூபாய் நாணயம் அல்லது வெள்ளி நாணயம் அல்லது தங்க நாணயம் இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வந்து அரிசி வைக்கக்கூடிய பாத்திரத்தில் அரிசியில் புதைத்து வைக்கணும். யாரும் பார்க்காத மாதிரி வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய அதன் பிறகு நீங்கள் தினமும் விளக்கு ஏற்றும் போது கற்பூர ஆராய்ச்சியை இந்த அரிசி பாத்திரத்துக்கும் நீங்கள் காமிச்சிட்டு மற்றும் சமையல் செய்யக்கூடிய அந்த அடுப்புக்கும் காமிச்சிட்டு அதன் பிறகு நீங்கள் அடுப்பை பற்ற வைத்து நீங்கள் சமையல் பண்ணிட்டு வாங்க. இப்படி பண்ணுனீங்க அப்படின்னா செல்வ வளம் அதிகரிக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்க ஆரம்பிக்கும் மற்றும் துரதிர்ஷ்டம் நீங்க ஆரம்பிக்கும். உங்கள் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் உருவாக ஆரம்பிக்கும். இந்த நாள் முழுவதுமே நீங்கள் விரதம் இருக்கணும். காயினை நீங்கள் புதைச்சி வச்ச பிறகு இரவில் ஏதாவது ஒரு லிக்விடான ஒரு உணவை சாப்பிட்டு உங்கள் விரதத்தை நிறைவு பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த நாளில் அன்னாபிஷேகம் நடக்கும். அன்னாபிஷேகத்துக்கு அப்போ sivan மேலே வைத்த சாதத்தை நம்ம கொஞ்சம் கொடுப்பாங்க.
அதை நம்ம சாப்பிட்றது விரதத்தை கெடுக்கிற மாதிரி வராது. அதனால் அதை நீங்கள் சாப்பிட்லாம். அதை சாப்பிட்றது சிவபெருமானோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதையும் முழுமையாக எடுத்து சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.